அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சிருஷ்டிப்பின் தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே கர்த்தாவே, எங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் நீர் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து அதிசயத்தை காண பண்ணுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரோமர் 5வது அதிகாரம் 11வது வசனம். அதுவும் அல்லாமல் இப்பொழுது ஒப்புரவாக்குதலை நமக்கு கிடைக்க பண்ணின நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நாம் தேவனை பற்றியும் மேன்மை பாராட்டுகிறோம். ஒப்புரவாகுதலை நமக்கு கிடைக்க பண்ணின அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒப்புரவாகுதல் யாரோடுனா, நம்ம பாவம் செய்தப்ப தேவனை விட்டு நம்ம பிரிந்திருந்தோம். இயேசு கிறிஸ்து மூலம் நம்ம ரட்சிக்கப்பட்டப்போ நம்ம தேவனோடு மறுபடியும் ஒப்புரவாகி இருக்கிறோம். அந்த ஒப்புரவாதலை நமக்கு கிடைக்க பண்ணினது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கு. நாம் தேவனை பற்றியும் மேன்மை பாராட்டுகிறோம் அப்படின்னு, தேவனை குறித்தும் நாங்க மேன்மை பாராட்டுகிறோம் சொல்றாரு. மேன்மை பாராட்டுகிறோம் அப்படின்றது இங்கிலீஷ் பைபிள்ல ரிஜாய்ஸ்ன்னு போட்டிருக்கு, சந்தோஷப்படுகிறோம். இன்னொரு பைபிள்ல செலிப்ரேட் அப்படின்னு போட்டிருக்கு, கொண்டாட்டமா இருக்கு. அப்படி நம்மளை தேவனோடு ஒப்புரவாக்குன தேவனுக்கு நம்ம சந்தோஷமா செலிப்ரேட் பண்றோம். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், ஒரே மனுஷனாலே ஆதாம் செய்த பாவத்தினால, கீழ்ப்படியாமைன்ற பாவத்தினால தேவன் அவனிடத்துல தோட்டத்துல இருக்கிற கனிய புசிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நன்மை தீமை அறியத்தக்க கனிய புசிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா இவன் அதை புசித்து கீழ்ப்படியாமையினால பாவம் செய்ததுனால மரணம் இந்த உலகத்துல பிரவேசித்தது. ஆவிக்குரிய மரணத்தை பாவம் செய்யும் போது ஒரு மனிதன் பெற்றுக்கொள்றான். தேவனோடு இருக்கிற கனெக்ஷன் கட் ஆயிருது. ஆவிக்குரிய மரணத்தை சந்திக்கிறான். அப்படி இந்த உலகத்துல எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவனை விட்டு நம்ம பிரிஞ்சு மரணம்ன்ற மரணத்தை சந்திக்கிறாங்க. உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. எல்லாரும் பாவம் செய்து, ரோமர் 3வது அதிகாரம் 23வது வசனம், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி அங்க சொல்லப்பட்டிருக்கு. பாவம் செய்ததுனால தேவனோடு இருக்கிற தொடர்பு துண்டிக்கப்பட்டு ஆவிக்குரிய மரணத்தை எல்லாரும் சந்திச்சோம். வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் மோசே மூலம் தேவன் கொடுத்தாரு. இதை இதை செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற கட்டளை கொடுக்கப்பட்டது. ஆனா அதுக்கு முன்னாடியும் பாவம் இந்த உலகத்துல இருந்தது. நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. நியாயப்பிரமாணமே இல்லை அப்படின்னா பாவம் எண்ணப்படாம போயிருக்கும். அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும், அந்த காலத்துல நியாயப்பிரமாணம் இல்லை, ஆதாம் முதல் மோசே வரைக்கும் நியாயப்பிரமாணம் இல்லாத நாட்கள்லையும் மரணமானது ஆதாமின் மீறுதலுக்கு ஒப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. எப்படி ஆதாம் பாவம் மீறி நடந்ததுனால, பாவம் செய்ததுனால மரணம் வந்ததோ, அது போல பாவம் செய்யாதவர்களையும் மரணம் ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின் வந்தவருக்கு முன் அடையாளமானவன். இந்த ஆதாம்ன்றது பின் வந்தவருக்கு, பின் வந்தது இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாய் இருக்கிறார். இதை பொறுத்து பவுல் 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 45வது வசனத்துல, முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவ ஆத்துமாவானவன் என்று எழுதியிருக்கிறது, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப ஜனங்களை ரெண்டு தலைமையின் கீழே சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு ஆதாம் சந்ததி, இன்னொன்னு இயேசு கிறிஸ்துவோட சந்ததி. பாவம் செய்ததுனால மக்கள் ஆதாமோட சந்ததியில இருந்தாங்க.
இயேசு கிறிஸ்து அவங்கள மீட்டு கொண்டு நீதிமானாக்கி நம்மளாம் இப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய சந்ததியா மாறிட்டோம். ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. மீறுதலின் பலன், ஆதாம் பாவம் செய்து தேவ கட்டளையை மீறி நடந்ததுனால அதனோட பலன் விளைவு என்ன கிடைச்சிச்சுன்னா மரணம் தண்டனையா கிடைச்சிச்சு. கிருபையின் வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. கிருபையின் வரம் என்ன? கிருபையினால நம் விசுவாசத்தை கொண்டு நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். அதனால நமக்கு நித்திய ஜீவன் கிடைச்சிருக்கு. அதுதான் கிருபை வரத்தின் பலன், ஒப்பானதல்ல. ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்லவே முடியாது. எப்படி எனில், ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்கிறார். ஆதாம் பாவம் செய்ததுனால நிறைய பேர் மரித்து போயிட்டாங்க. தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகி இருக்கிறது. ஒரு மனுஷன் பாவம் செய்ததுனால அநேகர் மரித்து போயிருக்காங்க. தேவனுடைய கிருபையும் ரெண்டாவது அந்த கிருபையினால வருகிற ஈவு என்னன்னா ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பும் அநேகர் மேல அதிகமாய் பெருகி இருக்கிறது. அப்ப அந்த ரட்சிப்புனால நம்ம நீதிமான் ஆக்கப்பட்டு நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறோம். அதுதான் கிருபையின் ஈவு, கிஃப்ட் ஆஃப் கிரேஸ், கிருபையினால் நமக்கு கொடுக்கப்பட்ட கிஃப்ட். மேலும் ஒருவன் பாவம் செய்ததனால் உண்டான தீர்ப்பு, பாவம் செய்ததனால தீர்ப்பு என்ன கிடைச்சிச்சு? மரணம். தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. தேவன் அருளும் ஈவு ரட்சிப்பு, நீதிமான் ஆக்கப்படுதல், நித்திய ஜீவன், இதற்கு ஒப்பானதல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது. அந்த தீர்ப்பு அப்படின்றது ஆதாம் செய்த பாவ குற்றத்தினால உண்டான தண்டனைக்கு ஏதுவாயிருந்தது. கிருபை வரமோ, இயேசு கிறிஸ்துவினால வரக்கூடிய கிருபையின் வரமோ அநேக குற்றங்களை நீக்கி, நம்ம செய்த அநேக பாவங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது. நமக்கு என்ன கொடுத்திருக்கு? நீதியை கொடுத்திருக்கு. நம்ம கிருபையினால நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, ஆதாம் பாவம் செய்ததுனால மரணம் எல்லாரையும் ஆண்டு கொண்டு இருந்தது. கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியின் ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள். கிருபையை பெற்றவங்க அந்த கிருபையின் மூலம் நீதிமான் ஆக்கப்பட்டு நீதியின் ஈவை பெற்றவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. இயேசு கிறிஸ்துவினால ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஜீவனை அடைந்து ஆளுகை செய்கிறவர்களாய் இருப்பாங்க. எல்லாவற்றின் மேலும் ஆளுகைய நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த ஆளுகை செய்கிறவர்களாக இருப்போம். இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால நம்ம கழுவப்படும் போது நம்ம ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கப்படுகிறோம். அதனால நம்ம ஆளுகை செய்கிறவர்களா இருக்கிறோம். ஆகையால் ஒரே மீறுதல்னாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, எல்லாருக்கும் தீர்ப்பு என்ன ஆச்சு, தண்டனை கிடைச்சிச்சு ஆதாம் செய்த பாவத்தினாலே. ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாகிறது. அது மரணத்தை கொண்டு வந்துச்சு பாவம் செய்ததுனால. இப்ப ஒரே நீதியினால இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டு கொண்டதுனால நம்ம எல்லாருக்கும் ஜீவனை கொடுக்கிற அந்த நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு நம்ம எல்லாருக்கும் உண்டாயிருக்கிறது. நம்ம எல்லாம் ஜீவனை பெற்றிருக்கிறோம். பவுல் சொல்றாரு, இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் அப்படின்னு சொல்லி, நான் வாழ்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி அந்த ஜீவனை நம்ம பெற்றிருக்கிறோம். அது நமக்கு நித்திய ஜீவனுக்கு நேரா கொண்டு செல்லுது. அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான் ஆக்கப்படுவார்கள். ஒரு மனுஷன் ஆதாம் கீழ்ப்படியாததுனால எல்லாரும் பாவிகள் ஆக்கப்பட்டோம். அவருடைய ஒருவருடைய கீழ்ப்படிதல்னாலே இயேசு கிறிஸ்து அந்த தேவனுடைய ரட்சிப்பின் திட்டத்துக்கு கீழ்ப்படிஞ்சு தன்னை சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்ததுனால அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. பாவம் பெருகும்படி நியாயப்பிரமாணம் வந்தது. அந்த நியாயப்பிரமாணத்தினாலதான் எது பாவம் அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அதனால பாவம் பெருகியது. அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. எங்க பாவம் பெருகி கிடந்துச்சோ அந்த இடத்துல தேவனுடைய கிருபை பெருகி இயேசு கிறிஸ்து அந்த கிருபையினால நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல, பாவத்தினால என்ன கிடைச்சிச்சு? மரணம் ஆண்டு கொண்டிருந்தது. கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. கிருபையினால இயேசு கிறிஸ்து நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. அவருடைய நீதியினால நம்ம நீதிமான் ஆக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்றோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, நமக்கு ஒரே மனுஷனால இந்த உலகத்துல பாவம் வந்துச்சு. பாவத்தின் சம்பளம் மரணம். அதே மாதிரி இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததன் மூலம் நம்ம ரட்சிப்பை பெற்று நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்றோம் அப்படின்றத பார்த்தோம். மீறுதலோட பலன் கிருபையின் பலனுக்கு ஒப்பானதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் மீறுதல்னால அநேகர் மரித்து போயிருக்காங்க. இயேசு கிறிஸ்துவோட கிருபையின் ஈவுனால அநேகர் ரட்சிக்கப்பட்டு நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கத பார்த்தோம். ஒரு மனுஷனுடைய மீறுதல்னால மரணம் ஆண்டு கொண்டிருந்தது. கிருபையின் பரிபூரணத்தினாலும் நீதியின் ஈவின் பரிபூரணத்தினாலும் இயேசு கிறிஸ்து மூலம் நம்ம எல்லாம் ஜீவனை அடைந்து ஆளுகை செய்கிறவர்களா இருக்கிறோம் அப்படின்றத பார்த்தோம். ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினால அநேகர் பாவிகளாக்கப்பட்டாங்க. ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படிதல்னால, இயேசு கிறிஸ்து தேவ திட்டத்துக்கு கீழ்ப்படிந்ததுனால நம்ம எல்லாம் நீதிமான் ஆக்கப்பட்டோம். மீறுதல்கள் பெருகின பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. பாவம் மரணத்தை ஆண்டு கொள்ள செய்தது. ஆனா இயேசு கிறிஸ்துவின் மூலம் அந்த கிருபையினால உண்டான நீதியினால நித்திய ஜீவனை நம்ம பெற்று கொண்டு இருக்கிறோம் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, ஏசப்பா, நீங்க எங்க மேல வச்ச அன்புனால கிருபையினால ஆண்டவரே எங்களை நீதிமான் ஆக்கி இருக்கிறீர். ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஆண்டவரே உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து ஆண்டவரே உமக்கு சொந்தமான பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டீர். எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தை பெற்ற நாங்க இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஆண்டவரே ஜீவனை அடைந்து ஆளுகிறவர்களாய் இருக்கிறோம். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த இந்த நல்ல சிலாக்கியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கீழ்ப்படிதல்னால நாங்க நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறோம். இப்பொழுதும் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் உம்மை விசுவாசித்து ஆண்டவரே அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள கிருபை தரும்படியா ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பயன்படுத்துங்க. அநேகர் இந்த நாள்ல ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல கிருபை தாரும். கரம் பிடித்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.